Welcome to Jeremiah Cars. நம்மளோட கார்ஸ் இன்னைக்கு அப்டேட்டில் ஒரு Scorpio, ஒரு ராயலான ஒரு தோரணையான வெஹிக்கிள் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். 2012 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் ஒரு ஒயிட் கலரில் வண்டி பம்பர்லேருந்து கொடி போஸ்ட்லேருந்து extra alloy wheels, balloon tyres எல்லாமே போட்டு ஒரு தரமான வெஹிக்கிள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாடி லைன் எல்லாமே நீங்கள் பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் உங்களுக்கு க்ரோம் செட்லேருந்து எல்லாமே இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அந்த அளவுக்கு ஒரு தரமான வெஹிக்கிள் தான். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் தரமான கண்டிஷனில் இருக்குது. வண்டி நம்பர் ஒரு ஃபேன்சி நம்பர். வண்டியில் அடிபட்டது, வேலை பார்த்தது, ரீப்ளேஸ்மெண்ட் அப்படி எதுவுமே கிடையாது. என்ன ஆசிட்டிஸ் கண்டிஷனில் கம்பெனியில் வச்சோ அதே ஒரிஜினாலிட்டியான பாடி லைனில் தான் இருக்குது. பக்கா 12 மாடல், 2012 மாடல். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். Leather seat covers, cut mat, noodles mat எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியருமே ஒரு தரமான கண்டிஷனில் தான் இருக்குது. நல்ல ஒரு கம்பெனி ஆடியோ சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, எந்த கார்லையுமே இல்லாத வாய்ஸ் மெயில் ஆப்ஷன் எல்லாமே இந்த காரில் வந்துடும். வண்டியோட பாடி லைன்லேருந்து இன்ஜின் வரைக்கும் தரமாக நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி, இல்லை மெக்கானிக்கை வச்சு கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான் ப்ரொவைட் பண்ணுறோம். ஆல்ரெடி உங்களோட சப்போர்ட்னால ஒரு low budget Scorpio போட்டோம். உடனே நீங்கள் சப்போர்ட் பண்ணி உடனே சேல் பண்ணி கொடுத்தீங்க. உடனே நமக்கு சேல் ஆச்சு. அதே மாதிரி இந்த ஸ்கார்பியோக்கு நம்ம கோட் பண்ணுற கோட்டிங் ப்ரைஸ் வெறும் 5,50,000 ரூபா மட்டும் கேட்குறோம். 2012 மாடல், மார்க்கெட்டில் 6 லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே இல்லை. 5.50 கேட்குறோம். நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி அதையும் குறைச்சி என்ன பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுக்கணுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுப்போம்.